அம்மை அப்பன் துணை, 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 அண்மை அப்பன் துணை, அம்மை அப்பன் துணை, அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிடுது. அப்போ நூறு நன்மைகள் நடக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிடுது. அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம், நமச்சிவாய. அன்பே சிவம், அன்பே சிவம். எல்லாரும் அப்படிதான் வணங்குறாங்க. ஆனால் நான் அன்பே சக்தி, அன்பே சக்தி, சிவ சிவ, விநாயகி சரஸ்வதி, சி விநாயகி வ சரஸ்வதி, பார்வதி. இந்த சரஸ்வதி சா தி சதி, சதி தேவி, திருவிளையாடல், திருவிளையாடல், சதிதேவி பார்வதி, மறுபிறவி பார்வதி. பார்வதிங்கிற ஒரு கதாபாத்திரம் சிவன் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி நெருப்பு, சீதா நெருப்பு. அப்போ பரமேஸ்வரன் ராமேஸ்வரன், பரமேஸ்வரன் ராமேஸ்வரன். அப்போ ராமலிங்கம், ராமலிங்கம். இப்போ வாழும்போது ராமன் அரி, மறையும் போது லிங்கம், மறுபடி ராமன் லிங்கம், ராமன் லிங்கம். இப்படிங்கிறது தான் மனித இனத்தை உருவாக்கப்பட்டது. மனித இனத்துக்கெல்லாம் ஒரு பதி, மனித இனத்துக்கெல்லாம் ஒரு பதி. அந்த பதி தமிழ் வார்த்தையில பதி. பதி என்றால் கணவன், பத்தினி என்றால் மனைவி. இதுதான் இதோட பொருள். பதி என்றால் கணவன், பத்தினி என்றால் மனைவி. திருவிளையாடல். அப்போ இந்த சதிதேவி திருவிளையாடல். அப்போ இந்த வி வி நாயகி திருவிளையாடல் வி விநாயகி, வைஷ்ணவி, வைஷ்ணவி நாயகி, வைஷ்ணவி நாயகி. அப்போ வி பாத விநாயகி. அடி அண்ணாமலை பாத விநாயகி. சக்தி முக்தி, சக்தி அண்ணாமலை நினைத்தால் முக்தி. ஓம் அரி ஓம், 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 ஓம் அரி. பிரணவ பொருள், பிரணவ பொருள் அரி, பிரணவ பொருள் அரி, பிரணவ பொருள் அரி. பாலா, பாலா, பாலாஜி. இதை ஏன் எழுதி காட்டுறோம்னா, பெரிய திருமலை நம்பி, திருப்பதி பெரிய திருமலை நம்பி, பெரிய திருமலை நம்பிய ராமானுஜர் சந்திக்க சொல்றாரு திருப்பதியில. அப்போ ஒரு அந்தன், ஒரு அந்தன், அதாவது கண் பார்வையற்றவன், ஐயா ஏழுமலையானே பெரிய திருமலை நம்பி உங்களை பார்ப்பதற்கு ராமானுஜம் வந்து கொண்டிருக்கிறாரு அப்படின்னு ஒரு கண் பார்வையற்றவன் பெரிய திருமலை நம்பிக்கிட்ட போய் சொல்லுவாப்புல. ஓ, தங்கப்புள்ள ராமானுஜம் வர்றாரா, வரட்டும் வரட்டும் வரட்டும். அப்போ தங்கப்புள்ள ராமானுஜத்துக்கு பெரிய திருமலை நம்பி ஒரு பொருளை கொடுப்பாரு.
ராமானுஜம் தங்கப்புள்ள ராமானுஜம், இந்த பொருள் என்னன்னா கரு உளுந்து கரு மிளகு, கரு உளுந்து கரு மிளகு கொண்டு செஞ்ச வடை. இந்த வடையை வந்து நீ ஊர் மக்களுக்கெல்லாம் கொண்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லுவார். யாரு? பெரிய திருமலை நம்பி ராமானுஜது கொடுத்தது கரு மிளகு கரு உளுந்து ஒரு வடை. இந்த வடையை நாட்டில் உள்ள மக்களுக்கெல்லாம் கொண்டு கொடு அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்ப இந்த ராமானுஜம், ஐயா நான் கொண்டு மக்களுக்கெல்லாம் அந்த கரு மிளகு கரு உளுந்தால உருவாக்கின வடையை எல்லா மக்களுக்கும் நான் கொண்டு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். அப்ப கரு மிளகு கரு உளுந்து ரெண்டும் கருப்பு தான். கருப்பு அதாவது ரெண்டு உளுந்து. இது இதோட பொருளை எல்லாருக்கும் சொல்லிக் கொடு. ராமானுஜம்னா என்ன? பெரிய திருமலை நம்பி ராமானுஜது கொடுத்தது ஒரு வடை. அந்த வடையத்தான் இயேசுநாதர் ஒரு அப்பத்தை கிள்ளி ரெண்டாயிரம் பேருக்கு கொடுத்தாருன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த வடை என்பது என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா, ஓட்டை அப்பம் வீட்டை சுடும். ஓட்டை அப்பம் வீட்டை சுடும்னா இந்த தலை என்பது ஆண்டவ மத்தியில ஒரு வடை மாதிரி தான். அப்போ இந்த பொருள் அழியாம பாதுகாத்துக்கிட சொல்லு ராமானுஜம். ஏழு ஏழு பிறவி எடுத்தாலும் மனிதனை ஆகிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் திருப்பதி ஏழுமலையான பார்க்க வந்துகிட்டு இருக்க முடியும். இப்படின்னு மக்களுக்கு போய் சொல்லுன்னு ராமானுஜத்திட்ட சொல்லுவாப்புல பெரிய திருமலை நம்பி. அப்ப இந்த ராமானுஜம் இருக்கும் இடம் எங்க? இதற்கு பேரு ராமானுஜம். கண் பார்வையற்றவன், கண் பார்வையற்றவன் எப்படி ஐயா பெரிய திருமலை நம்பி உங்களை பார்க்க ராமானுஜம் வர்றாருன்னு எப்படி போய் திருமலை நம்பிக்கிட்ட சொல்லியிருக்க முடியும்? அவனே கண் பார்வையற்றவன். ஒரு குருட பெரிய திருமலை நம்பிக்கிட்ட போய் ஐயா உங்களை சந்திக்கிறதுக்கு ராமானுஜம் வந்து கொண்டிருக்கிறாருன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு மனிதன் சிந்திக்க மாட்டான். அவன் கண் பார்வையற்றவன் யாரு வர்றாருன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? அவ கண் பார்வையற்றவன் பெரிய திருமலை நம்பிக்கிட்ட போய் என்ன சொல்றாப்புலன்னா, ஐயா உங்களை சந்திப்பதற்கு ராமானுஜம் வந்து கொண்டிருக்கிறாரு, கண் பார்வையற்றவனுக்கு எப்படி ராமானுஜம் வர்றாருன்னு தெரியும்னு மனிதன் சிந்திக்கல. அப்ப பெரிய திருமலை நம்பி, ஐயோ ராமானுஜம் தங்கப்புள்ள ராமானுஜம் வர்றாரா, அவருக்கு கருமிளகு கரு உளுந்தாலும் ஒரு வடை செஞ்சு பெரிய திருமலை நம்பி ராமானுஜத்துக்கு கொடுப்பாரு. ராமானுஜம் இது நாட்டு மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேரப்பான்னா அதுதான் முக்தி ஞானம். அவ பெரிய திருமலை நம்பினா யாரு, ராமானுஜம் யாரு, கண் பார்வையற்றவன் யாருன்னு இந்த பூமியில மனிதன் தெரிஞ்சுக்கிடல. உனக்கு திருப்பதிக்கு போனா ஏழுமலையா, திருவண்ணாமலைக்கு போனா அண்ணாமலையாரு, அடுத்தது சதுரகிரிக்கு போனா சுந்தர மகாலிங்கம், அடுத்தது வெள்ளையங்கிரிக்கு போனா வெள்ளையங்கிரி வெள்ளை.
வெள்ள கிரி உச்சி. அப்போ முத மலை வெள்ள விநாயகிரி, ஏழாவது மலை சதுரகிரியில முத மலை வெள்ள விநாயகிரி, ஏழாவது மலை பாலா. பாலா ஜி. ஜி என்றால் மூத்தவன், இளையவன் அரி, பாலன் அரி, அரி பாலன் இப்படிங்கிற ஒரு பொருள். அண்ணாமலையை நினைத்தால் முக்தினா உண்ணாமலை தாய் நினைக்கணும். உண்ணாமலை தாய் நினைச்சாதான் உனக்கு முக்தி. தாயோ தாயோட மார்பகம் உண்ணாமுலை தாயாரு இப்படிங்கிற ஒரு பொருள். ஆனா அந்த பூமியில திருவண்ணாமலை கிரிவலம் எல்லா ஜாதகக்கார ஜோதிடர்கள்லாம் சொல்றாங்க, இந்த ராசிக்கு திருவண்ணாமலை நல்லது, அந்த ராசிக்கு திருவண்ணாமலை நல்லது, இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம். உலகத்துல ஒரே ஒரு நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். அஸ்தம் என்பது இருட்டு, உத்தரம் என்பது வெளிச்சம். ஆனா மனிதனாக்கப்பட்டவன் எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் ஆண்டவ வழிபாடு என்பது உத்தரம். இரு பாதம் இரு கரம் நடந்து செல்றது. ஒவ்வொரு மனிதனும் ஆண்டவன் மத்தியில ரதம், தேரு. ஆனா அந்த தேரை அழியாம பாதுகாத்துக்கிறதுக்கு தான் ஒன்ன படைச்சது. இதற்கு ஒரு ஆன்மீக ஒரு எடுத்துக்காட்டு. இந்த ஆன்மீக எடுத்துக்காட்டுல மனித அறிஞ்சிருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவன் வேற, லிங்கா லிங்கா ஹரி சிவன், சதா சதா சீதா, அம்மை அப்பன் துணை, அம்மை அப்பன் துணை, அம்மை அப்பன் துணை, அம்மை அப்பன் துணை.
ராதா வேதம் நாதா. ராமா என்றால் அரி, சிவா என்றால் லிங்கம். வாழும்போது சிவா, மண்ணில் மறைஞ்சா லிங்கம். எல்லா மனிதனும் நடமாடும் லிங்கம். இது ஒவ்வொரு மனிதனும் அறிஞ்சுக்கிடணும். மனித வாழும்போது நீ ஆன்மீக வழிபாடு எல்லாம் நீ செஞ்சாலும் மரணம் என்பது இல்லாத ஒரு வாழ்வை தேடி எடுக்கணும். மதமோ ஜாதி இல்லை. ஜாதி என்பது அடையாளம், மதம் என்பது சங்கம். சங்கம் தவிர்க்க சொன்ன சோழனின் பேரனிடம் கர்வம் தவிர்க்க சொல். ராஜராஜ சோழனோட ஒரு இது. உங்களுக்கு கர்வம் என்னன்னு தெரியாது, சங்கம் என்னன்னு தெரியாது. ஏன்னா அந்த பூமியில சங்கம் சேருவதுதான் ஒரு குறிக்கோளா வச்சுக்கிட்டாங்க. எல்லாம் வெள்ளத்துல போக ரெடியா இருந்துக்கிடுங்க, வெள்ளத்துல போக ரெடியா இருந்துக்கிடுங்க. தாமிரபரணி சென்ற ஆண்டு பாத்திய, சென்னை நகரத்தை பாத்திய. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு வாய்நாடு கேரளா. கேரளா தெய்வத்தோட நாடு, கேரளம் தெய்வத்தோட நாடு. ஏது தெய்வம்? ஏது தெய்வம்? தெய்வம் ஏதான? தெய்வத்தோட நாடு ஏதான? இப்படின்னு புரிஞ்சுக்கிடணும். குருவாயூரப்பன், குரு மாதா, அப்பன். அப்பன் அப்பட அறிகிறதா விஷயம். பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது அப்பன் மகாவிஷ்ணு. அரஹர மகாவிஷ்ணு, அரஹர மகாவிஷ்ணு, அரஹர மகாவிஷ்ணு. இதுதான் இந்த உலகத்துல மனிதன் சொல்லணும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? அரஹர மகாதேவ், அரஹர மகாதேவ் சொல்லியாச்சா? அரஹர மகாதேவி, அரஹர மகாதேவி, சேரன் மகாதேவி. சேரன் என்றால் சமுத்திரம், சேரன் என்றால் சமுத்திரம். அரஹர மகாதேவி, அரஹர சேரன் மகாதேவி, அரஹர மகாதேவ். நீ படிச்ச பாடம். ஆனா ஹரஹர மகாவிஷ்ணு, ஹரஹர மகாவிஷ்ணு மனித இனத்தை தோற்றி வைத்த உலகத்துக்கே குரு. அந்த குருக்கு உபதேசம் பண்ணது நாதன், குருநாதன். குரு என்றால் தாய், நாதன் என்றால் தந்தை. அப்ப மாதா பிதா தான் உனக்கு எல்லாம் உருவாக்கி தந்தது. ஆனா மாதா பிதாவோட நீ அறிவை கத்து உலகத்துல பெரிய விஞ்ஞானி ஆயிட்ட. ஆனா அந்த உலகத்துல மாதா பிதாக்கு அறியாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடைசி மரணம் என்பது இல்லாத ஒரு விஷயம். எந்த ஒரு மாதா பிதாவோட மார்பகத்துக்கு நேரா அக்னியை போடக்கூடாது. ஆனா நாட்டுல செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ரொம்ப சுலபமா போச்சு. வேதத்தை படிச்சுட்டாங்க. வேதத்தை படிச்சா வேதத்தோட பொருள் தெரியாது. பொருள் தான் முக்தி, பொருள் தான் முக்தி. முக்தி என்னன்னே தெரியாது அந்த பூமியில. பின்ன உங்களுக்கு வேதம் எப்படி தெரியும்? வேதத்தை உருவாக்குனது அஞ்சு தலை உள்ள பிரம்மா. பிரம்மாவோட நாலு தலை தானே நீ பார்த்திருக்கிற, அஞ்சாவது தலை ஈசன் கையில. அந்த அஞ்சாவது தலை வச்சிருக்கிறவனுக்கு தான் அந்த ஈசனோட பொருள் தெரிய வரும்.
அப்ப ஈசன் என்றால் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிறவன், உலகத்தை உலகத்தை காக்கக்கூடியவன், உலகத்தில் படைக்கக்கூடியவன். ஆனா அழிக்கிறது ஆண்டவனின் கையில அல்ல. அழிக்கிற பதவியை யார் எடுத்துக்கிட்டா? மனித இனம் எடுத்துக்கிட்டு. படைக்கிறவரும் ஒருவர் தான், காக்கிறவரும் ஒருவர் தான். ஆனா அழிக்கிறது சிவன் சொல்ற இல்லையா, அந்த சிவன் எல்லாம் நீங்க தான். நீ மற்றவனையும் அழிக்கிற, தானும் அழிஞ்சு போற. இதை அழியாம பாதுகாத்துக்கிறதுக்கு தான் ஆலய வழிபாடு. நீ உலகத்துல நீ எங்க போய் வழிபட்டாலும் சரி, தென்னாடுடைய சிவன் பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்துல ராமேஸ்வரம் மட்டும்தான் வச்சிருக்கு. வேற எந்த ஒரு ஜோதிர்லிங்கமும் வைக்கல. ராமேஸ்வரம் தானே வச்சிருக்கு. பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்துல ஆதியும் அந்தமும் முடிவு முடிவு இங்கதான். உலகத்துல நீதி நீதி தர்மம் எல்லாமே இங்கதான் வந்து சேரும். அப்ப வாழும்போது மனிதன் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய என்னன்னா, ராமன் வந்து ராவணனை வதம் செஞ்சானோ செய்யலையோ, ராவணன் சீதாவை கடத்திட்டு போனானோ இல்லையோ, சீதா பிடிச்ச சிவலிங்கம் என்ன, நாரதகிரி பிரம்மகத்தி தோஷம்னு சொன்னா என்ன பொருள், இப்படின்னு மனிதன் தெரிஞ்சுக்கிடணும். மனிதன் தெரிஞ்சுக்கிட முடியாது, முடியாது. ஞானம் ஞானம் என்பது ஒருவனுக்கு தான் சொந்தம். அப்பனுக்கு உபதேசம் பண்ண குழந்தை அரி, அகத்தியரோட கமண்டலத்தை கொட்டி விட்ட ஒரு குழந்தை அரி விநாயகர், இப்படின்னு எல்லாம் ஒண்ணுல அடங்கினது. எந்த கதையை எடுத்தாலும் நாரதகர் வர்றாரு. ஆனா நாரதகர் யாரு, அகத்தியர் யாருன்னு தெரிஞ்சுக்கிடணும். ஆனா எல்லாரும் தீர்த்தம் ஆடுறாங்க. கங்கைக்கு போன, யமுனைக்கு போன, சரஸ்வதிக்கு போன, திரிவேணி சங்கமத்துக்கு போன, ஐயோ திருச்செந்தூர்ல போய் கடல்ல குளிச்சேன், நாளி கிணறுல குளிச்சேன், ராமேஸ்வரம் வந்தா அக்னி தீர்த்தத்தை குளிச்சேன், இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தை குளிச்சேன், கோடி தீர்த்தத்துல குளிச்சேன். ஆனா அகத்தியர் தீர்த்தத்தை மறந்துட்டியே. தீர்த்தத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டே அகத்தியர் தீர்த்தம் தான். கமண்டலம் ஜலம், கமண்டலம் ஜலம். அப்ப தீர்த்தம் என்றாலே அந்த சொந்தக்கார அகத்தியர். இந்த அகத்தியர் நாரதகரு கூட கதை தான் ஆன்மீகம். புரியுதா? வடநாட்டில இருந்து இந்த தென்னாட்டுக்கு அகத்தியர் வரல, தென்னாட்டுல இருந்து தான் வடநாடு போனாரு அப்படின்ன மாதிரி ஒரு பொருள். ஆனா வடக்கு என்பது நாரதகர், தெற்கு என்பது அகத்தியர். ரெண்டு திசை தான். புரியுதா? நாலு வேதம், அஞ்சாவது வேதம் பிரணவ வேதம், ஆறாவது பிரம்மா. இந்த அஞ்சு வேதத்தை படைச்சவர். பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர் படைப்பு கடவுள், காக்கும் கடவுள். ஆனா அழிக்கும் கடவுள் யாருன்னா அது மனித இனம்தான். மாதாவே அழிச்சிருந்த, பிதாவே அழிச்சிருந்த, நீனும் அழிஞ்சு போற, உன் வம்சமே அழிஞ்சு போகுது. அழியாம பாதுகாக்கிறதுக்கு தான் ஒரு ஆன்மீக வழிபாடு. ராமேஸ்வரம் வர்றோம், தீர்த்தத்துல குளிக்கிறோம், ராமநாத சாமி தரிசனம் பண்றோம், பர்வதவர்தினி அம்பாளை தரிசனம் பண்றோம், போறோம். என்ன தெரிஞ்சுக்கிட்ட? என்னப்பா தெரிஞ்சுக்கிட்ட? அகஸ்தியர் தீர்த்தம் தெரிஞ்சுதான் உனக்கு? தெரியாது. ராமரோட பாதம் என்னன்னு தெரியுமா? தெரியாது. தனுஷ்கோடி, அது யாரோட கொடி? விஷ்ணுவோட கொடி தனுஷ்கோடி.
ஆனா விஷ்ணுவோட ஒரு பத்து அவதாரத்தோட ஒரு அவதார கதை ராமனோட கதை, ஒரு சிவலிங்க கதை. ஆனா ராமன் தான் வர்றாரு, சிவலிங்கம் தான் வருதே தவிர இந்த மகாவிஷ்ணுவை மறந்துட்டீல. அப்ப இந்த சமுத்திரத்துக்கு சொந்தக்கார மகாவிஷ்ணு, பார்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற மகாவிஷ்ணு. பாபர் என்றால் சூரியன், பாபர் என்றால் சூரியன், மகாவிஷ்ணு என்றால் சந்திரன், ஹரிச்சந்திரன். உலகத்துல பொய் சொல்லாத ஒரு பொருள் என்னன்னா ஆணை. ஆணை பொய்யே சொல்லாது. ஆனா ஆணைக்கு அப்புறம் வர்ற மனிதன் இந்த நாக்கை வச்சுக்கிட்டு ஆயிரம் பேசுறான். திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தி, அந்த ராசி இந்த ராசி, எந்த ராசியா இருந்தாலும் உன் நட்சத்திரம் மண்ணுல மறைஞ்சாத்தான் உனக்கு ராசி. மண்ணுல மறைஞ்சிட்டா உனக்கு குபேர ராசி, நீ எரிஞ்சு சாம்பலா போயிட்டா நரக ராசி. எல்லாரும் குபேர ராசியை சம்பாத்தியம் பண்ணிக்கிடுங்க. அக்னிலிங்கம் குபேரலிங்கம் ஏன் வச்சிருக்கு? வாயுலிங்கம் யமலிங்கம் ஏன் வச்சிருக்கு? அண்ணாமலை நினைத்தால் முக்தி. அண்ணா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் முக்தி. அப்ப மனித இனத்துக்கு மூத்தவன் அரி சபரி, இருகரம் இரு பாதம், மெய்யப்பன், இருமுடி ஏன் கட்டி வர்றோம், பதினெட்டு படி ஏன் ஏறுறோம், இப்படிங்கிற ஒரு பொருள் மனிதன் அறிஞ்சுக்கிடணுங்கிறதுக்கு தான். இனி களி, களியை அழிக்கக்கூடிய அவதாரம் கல்கி அவதாரம், மச்ச அவதாரம், கடைசி வர்ற அவதாரம். ஆனா நீங்க படிச்ச பாடத்துல என்ன? கலியுகம் கல்கி அவதாரம். முதல் அவதாரம் ஒரு குதிரையில வர்றது, ஒரு குதிரை தான். அப்புறம் ஏழு குதிரை ஆயிரும் சூரிய நாராயணன் அப்படிங்கிற ஒரு பொருள். மச்ச அவதாரம் மறையக்கூடிய அவதாரம். ஒரு மனிதன் மறைஞ்சேதான் ஆகணும். நான் மறையவே மாட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது. நீ ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரை எண்ணி போவ, ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஆனா ஆண்டவன் பின்னாடி இருந்து எண்ணி வர்றான், தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஆறுன்னு எண்ணி வர்றான். ஆனா நீ என்ன கத்துக்கிட்ட? ஐயோ வாழ்ந்து சலிச்சு போச்சு, அறுபதுலயே போய் சேர்ந்துடலாம், நாற்பதுலயே போய் சேர்ந்துடலாம்னு எடுத்துக்கிட்ட. அது இயற்கை மரணம் இல்லை, எல்லாமே செயற்கை மரணம் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆண்டவனை நினைக்கணும்னா இறைவா என் தேகத்துல நெருப்ப போற்றாத இறைவா பரம்பொருளே, என் சரீரம் என்பது நீரு நெருப்பை சார்ந்தது, ஆனா இதை நெருப்புல ஆக்கிறாத ஆண்டவான்னு வேண்டணும். அதுக்குதான் விபூதி கதை. விபூதி ஏன் பூசுறோம்? அச்சம் என்பது ஒரு மனிதனுக்கு வேணும். நெத்தியில கைய வச்சாலே சரசு வெடிச்சிரும். ஆனா நீ சாம்பலை பூசும் போது தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? தெரிஞ்சுக்கிடணுங்கதான். சந்தனம் குங்குமம் தொடணும், இந்த சாம்பல் ஆகக்கூடாது. நான் அச்சப்பட்டு வாழ்றேன் இறைவா, என்ன அந்த சாம்பல் ஆக்கிறாத இப்படின்னு வேண்டதுக்கு தான் ஆலய வழிபாடு. எங்க போனாலும் விபூதி கொடு, விபூதி கொடு, விபூதி கொடு, விபூதி பூசு. அட பாவிகளா. அச்சம் என்பது ஒரு மனிதனுக்கு வேணும். சாம்பல் ஆகிடக்கூடாது, சாம்பல் ஆக்கிறாத இறைவான்னு வேண்டதுக்கு தான் அந்த பொருளை கண்டுபிடிச்சது. அது அசுரனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை.
அப்ப அசுரனை சாம்பல் ஆக்கியது யாரு? கிருஷ்ணன் ஆக்கி கிருஷ்ணன் ஆக்கினானோ சிவன் ஆக்கினானோ? கிருஷ்ணன் தான் ஆக்கினான். அசுரனை அழிச்சது கிருஷ்ணன், அசுரனை அழிச்சது கிருஷ்ணன். அப்ப சிவன் யாரையும் அழிக்கல. சி என்றால் சக்தி, வா என்றாலும் சக்தி. அப்ப இன் உயிருள்ள மனித இனம். ஆனா மறைஞ்சிட்டா இம் சிவம், கைலாயம் போயிட வேண்டியதான். கைலாயம் போனா மறுபடி மறுபடி பிறவி, மறுபடி கைலாயம், மறுபடி பிறவி, மறுபடி கைலாயம். இப்படி வாழ்றதுக்கு தான் மனித இனத்தை படைச்சது. நீங்க எல்லா பிறவி எடுத்து வந்துட்டீங்க. ஆனா இப்பிறவியில அறியாயுமே உன்னை கத்து வச்சுக்கிட்டு அழிஞ்சு போறீங்க. உலகத்துல எத்தனை குரு இருந்தாலும் அப்பனுக்கு உபதேசம் பண்ண பாடம் பிரணவ மந்திரம் அறிஞ்சவன் தான் குரு. பிரணவ மந்திரம் இந்த உலகத்துல எத்தனை பேருக்கு தெரியும்? பிரணவ பொருள் எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படிங்கிற ஒரு விஷயம்தான். கல்கி என்றால் புகழ், மச்ச அவதாரம் என்றால் ஆயுள். ஆயுள் முடியதுக்குள்ள உன் புகழ் எல்லாத்தையும் சம்பாத்தியம் பண்ணி வச்சாலும் உன் புகழ் எல்லாமே மறைஞ்சிரும். ஆனா மறையாம இருப்பது உன் ஆத்மா ஒண்ணுதான். ஆத்மா எங்க இருக்குன்னு கேட்டா இதுக்கு பேர் தான் ஆத்மா. இந்த ஆத்மா தான் உன்னை உருவாக்கி வச்சிருக்கு. இப்படிங்கிற ஒரு பொருள். அன்பே சிவம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க, நான் அன்பே சக்தி. இது என்னோட இது, புரியுதா? சக்தியே முக்தி, முக்தியே சக்தி, சரஸ்வதியே சக்தி, சரஸ்வதியே சக்தி, சக்தியே சரஸ்வதி. அம்மை அப்பன் துணையா வந்து ஒவ்வொரு மனிதன் தான் இருக்கணும். ஆனா அந்த மனிதன் மாதாவையே எரிச்சிடுறான், பிதாவையே எரிச்சிடுறான், தானே எரிஞ்சு போறான். இதை அறிய அறிகிறது தான் ஞானம். இந்த உலகத்துல மனித உடலை எரிக்காதீங்க எரிக்காதீங்கன்னு சொன்ன மகான்கள் எல்லாம் மண்ணில மறைஞ்சு லிங்கமாய் தோன்றி மறைஞ்சு லிங்கமாய் லிங்கமாய் வந்துகிட்டே இருந்தாங்க. ஆனா தீய அசுரனோட பேச்சுகளை கேட்டு நீங்க அழிஞ்சு போறீங்க. அசுரனா என்ன தெரியுமா? பார்க்காத கடவுளை பார்த்தோம்னு சொல்றது, தெரியாத பொருளை தெரியும்னு சொல்றது. இந்த பூமியில பெருத்துட்டானுவோ, பூமியில பெருத்துட்டானுவோ. சகா சகாதேவனுக்கு மட்டும்தான் ஜாதகம் கணிக்கிறது தெரியும். சகாதேவனுக்கு தான் ஜாதகம் கணிப்பு என்பது தெரியும். அப்ப அந்த கணிப்பு கணிக்கிற சகாதேவனுக்கே தான் அண்ணன் தான், தான் கூட பிறப்பு தான் கர்ணன்னு தெரியலையே. அப்ப கர்ணனோட ஜாதகம் கணிச்சது யாரு அப்படிங்கிற ஒரு பொருள். கர்ணங்கிட்ட இருந்து வாங்கின பரமாத்மா வாங்கின தர்மத்துக்கு பேரு சனாதன தர்மம் இந்த பூமியில. அப்ப அந்த சனாதன தர்மம் என்னன்னு இந்த பூமியில தெரியலையே. பின் உங்களுக்கு ஆன்மீகம் எப்படின்னு என்ன தெரியும்? பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்துல ராமேஸ்வரம் ஏன் வச்சிருக்கு? ராவண கதை ஏன் வச்சிருக்கு? சாகாத வரம் சீதா சொல்லி கொடுத்த ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான்.
அப்ப அந்த சீதா யாரு, ஆஞ்சநேயர் யாரு? ராவணன் கடத்திட்டு போனா சீதாவை, ஆனா சஞ்சீவ மலையை தூக்கிட்டு வந்தாரு ஆஞ்சநேயர். ஆனா இந்த ரெண்டு பொருளும் ஒண்ணுன்னு உங்களுக்கு தெரியாது. இதுதான் முக்தி, ஞானம், சித்தி, புத்தி அனைத்தும். நான் இதெல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்கல, உங்க பூமியில உள்ள எந்த குருமாரும் சொல்லவும் முடியாது. என்ன சொல்ல வைக்கிறாருல்ல, இவர் ஊட்டியில இருந்து வந்தவர், ஊட்டி விநாயகர். ஆனா இவருக்கு நான் பேர் வச்சது என்னன்னா செந்தில் விநாயகர். பழனியில இருக்கு. பழனியில இருக்கிற விநாயகருக்கு பேர் என்ன வச்சிருக்கேன்னா ராமலிங்க விநாயகர். நீ ராமலிங்கம் தானே கேள்விப்பட்டிருப்ப, ராமலிங்க விநாயகர் கேள்விப்பட்டிருக்க மாட்டேன். நான் வச்சிருக்கிறேன் ராமலிங்க விநாயகரை வச்சிருக்கிறேன், செந்தில் விநாயகரை வச்சிருக்கிறேன், இப்படி எல்லா பொருளும் வச்சிருக்கிறேன். செந்தில் விநாயக பெருமான் என்ன பொருள், ராமலிங்க விநாயக பெருமான் என்ன பொருள், இது அறிகிறது தான் ஞானம் முக்தி. அதனால என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க, புரியுதா? அம்மை அப்பன் துணை. அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். நாட்டியம் ஆடுறவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா இந்த அண்ட சராசரத்தில் உள்ள அனைத்துமே புலப்படும். அம்மை சிவகாமி எல்லாருக்கும் துணை இருக்கட்டும். அப்பன் சிதம்பரம் எல்லா குடும்பத்துக்கும் துணை இருக்கட்டும். அம்மை அப்பன் துணை.